பிராமணனுடைய ஒவ்வொரு வார்த்தையும் சந்தேகிக்காதவரை நீங்கள் முட்டாள்களே, அவனுடைய ஒவ்வொரு செயலையும் சந்தேகிக்காதவரை நீங்கள் மடையர்களே அப்படின்னு தான் சொல்லிக்கிறேன். எல்லாத்துலேயும் அப்படி தான் இருப்பான் அவன். ஏன் அவன் வாங்கின சர்டிஃபிகேட்டு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கண்ணாமலையார்கிட்ட புழுவம் சர்டிஃபிகேட் வாங்கிடுறான், திருமூலர்கிட்ட மூட பிராமணன் சத்தியம் இல்லாதவன் வாங்கியிருக்கிறான். இவ்வளோ பெரிய பெரிய சர்டிஃபிகேட் பெரிய பெரிய இடத்துல வாங்கி வச்சுக்கிறான். ஆனால் அதை சொல்லாமல் வேறு எதை சொல்கிறது? பிராமணனை பற்றின எச்சரிக்கை ஏன்னா உங்களுக்குன்னு மட்டும் இல்லை, அது வந்து எதிர்காலத்தில் வருகிற நான் பிராமின் சமூகத்தை சேர்ந்த ஆன்ம சாதகர்கள் நிறைய பேர் வருவாங்க. இப்போ எங்கள் ஆயா, எங்கள் தாத்தா இவங்கெல்லாம் இந்த மாதிரி ஆன்மீக சொற்பொழிலாம் கேட்டு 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 தான் அந்த பரம்பரையில் இப்போ நான் வரேன். அதே மாதிரி நீங்கள் வந்து தொடர்ந்து இங்கே வந்து 20 வருஷம் 25 வருஷம் ஆன்மீக சொற்பொழி கேட்டுனே வரீங்க. அப்படி கண்டிப்பாக உங்களுடைய பரம்பரையில் கண்டிப்பாக ஒரு ஞானி வந்துடும். வரும்போதே அவன் சஃபர் ஆகக்கூடாது. இந்த பிராமணனுடைய பொய் விளக்கங்கள் அவனை திசை திருப்பி வீணாக்கிடக்கூடாது. ஏன்னா மிகப்பெரிய லாபம்.